உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
ஒரு வீட்டுல வாஸ்து பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் அல்லது என்ன மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் காமிக்கும்?
சவுத் ஈஸ்ட் பாதிக்கப்பட்டிருந்தா அங்கே வந்து பெண்கள் கர்ப்பப்பை தொடர்பான இஷ்யூஸு, கேன்சரு, ப்ளஸ் வந்து குடும்பத்தில் அதுவும் குறிப்பாக இரண்டாவது ஆண் வாரிசு, இரண்டாவது பெண் வாரிசு எல்லா விதத்திலும் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பாதிப்பில் இருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். வாஸ்து கரெக்ட் பண்ண முடியலன்னு புரிதல் வந்துருச்சு. ஆனால் நமக்கு வாஸ்து மேலே பயம் இருக்குது. உடனே தென்மேற்கு பாதிப்பா திருப்போரூர் முருகன் அல்லது பழனி முருகன், ரெண்டு இடத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு வாங்க, முருகனுக்குரிய நாள்.
தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து தொடர்ச்சியான தோல்வி அப்படிங்கிறது வரும்போது அவங்க அந்த தொழில் நிறுவனத்துல இருக்கிற வாஸ்துவை சரி பண்ணணுமா அல்லது அவங்க குடியிருக்கிற வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணணுமா?
தொழில் நிறுவனத்தில் பிரச்சனை இருந்தாலும் வீடோட வாஸ்து தான் அங்கே வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நிற்கும். ஏன்னா நித்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. கூகுளில் அடித்தாலும் வருவாங்க அவங்க. நித்திகா என் கூடவே இருங்க, நம்ம பிள்ளைங்க கிட்ட நம்ம உறவுகள் கிட்ட பேசுகிற மாதிரி அவங்கள பேசும் பொழுது அந்த எனர்ஜி எப்பவுமே நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஃபீல் இருக்கும்.
தெற்கு பார்த்த மனைகளை வந்து ரெண்டாம் தர மனைகளாகவே சொல்றாங்க. இதுக்கான காரணம் இல்ல வாஸ்துல இது இப்படி எடுத்துக்கிறீங்க.
4 திசைகளும் நல்ல திசைகள். இதுல நிறைய பெரிய வெற்றியாளர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களோட வீடெல்லாம் தெற்கு பார்த்த வீடுகள் தான். வாஸ்து அங்க கரெக்டா இருக்கணும், திசை அறிந்து செயல்பட வேண்டும்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
நிறைய பேர் வந்து உங்களுடைய காணொளிகள் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த தரத்துக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பல சிக்கல்கள்ல இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. பொதுவா வந்து வாஸ்து அப்படிங்கிறது நம்ம வீட்டுல பிரச்சனையா இருக்குதா அப்படிங்கறதே நிறைய பேருக்கு தெரியல. நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஆனா அது வாஸ்து பிரச்சனையால தான் வருதா அப்படிங்கிறதுல நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு வீட்டுல வாஸ்து பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் அல்லது என்ன மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் காமிக்கும்?
நம்ம வந்து ஒரு வீடு புதுசாக கட்டி குடி வராங்க, அல்லது ஒரு புதிய வீடு வாங்கிட்டு வராங்க, அல்லது ஒரு வாடகை வீட்டுக்கு மாறி வராங்க. வந்த பிறகு ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொழிலில் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து தடைகள் வருது. அதாவது ஒரு மணி ரொட்டேஷன் அங்கே பண்ண முடியல, அல்லது ஏற்கனவே அவங்கக்கிட்ட வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, இல்லை ஆளே வராமல் போகுது. இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற 2 பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா கண், காது, மூக்கு தொடர்பான பிரச்சனைகள், பைல்ஸு, தைராய்டு, இதெல்லாம் அந்த வீட்டுக்கு போன பிறகு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து வடகிழக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அது போலவே வடமேற்கு பாதிப்பு இருந்தது அப்படின்னா மூட்டு வலி, குதிகால் வலி, ப்ளஸ் வந்து ஸ்கின் அலர்ஜி. அந்த வீட்டுக்கு ஒரு புதிய வீட்டுக்கு போன பிறகோ, அந்த ஒரு குறிப்பிட்ட வீட்டில் வந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு பிறகோ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் நடக்குது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு புதிய விஷயம் வருது அப்படின்னா அந்த திசையை நம்ம செக் பண்ணணும். அது போலவே உறவுகளுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறதும் அந்த வந்து வடமேற்கு வச்சுருக்கோங்க. அதே போல் தென்கிழக்கு ஒரு வீட்டில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா தென்கிழக்கும் வடமேற்கும் பேலன்ஸ் ஆகலைனாவே அங்கே வந்து வருமானம் வருது, வந்த வருமானத்தை சரியாக செயல்படுத்த முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இந்த ரெண்டு திசைகள். வெல்த் வைஸு ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் பாதிக்கப்பட்டிருந்தா அங்கே வந்து பெண்கள் கர்ப்பப்பை தொடர்பான இஷ்யூஸு, கேன்சரு, ப்ளஸ் வந்து குடும்பத்தில் அதுவும் குறிப்பாக இரண்டாவது ஆண் வாரிசு, இரண்டாவது பெண் வாரிசு எல்லா விதத்திலும் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாமே தடைகளாக இருக்கும். இதையும் கவனிக்கணும். அது போலவே இப்போ தென்மேற்கு ஒரு திசை அங்கே பாதிக்கப்பட்டிருக்குன்னா அங்கே கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரச்சனை, ஹார்ட் இஷ்யூஸு, புதியதாக ஒரு வழக்கு கேஸ் வந்திருக்கு, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, C4 C5 வந்து நரம்புகள் வந்து கம்ப்ரஸ் ஆகிருக்கு, வெயின் வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டு அதனால தீராத வலி, என்ன மெடிசன் நீங்கள் எடுத்தாலும் வலி குறையாது, எல்லா மருத்துவம் பார்த்தும் வலி குறையாமல் இருக்கிறது. அதுக்கு வந்து நிறைய ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ் எது பண்ணுனாலும் வலி அப்படியே இருந்துகிட்ருக்கும். அப்போ நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களோட தென்மேற்கு அப்படிங்கிறத கவனிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நோய்கள், கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதும் தென்மேற்கு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு திசைகளும் ஒவ்வொரு விஷயத்தை ஹெல்த்து வெல்த்து எல்லாத்துலேயுமே வச்சுருக்கு. இதில் குறிப்பாக தென்மேற்கு பாதிக்கப்பட்ட இடங்களில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரச்சனை, டைவர்ஸு, இது எல்லாத்தையுமே கொடுக்குது. அது போலவே உறவுகளுக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், ரத்த உறவுகளாகட்டும், ஃப்ரெண்ட்ஸு கூட எப்போ பாரு பிரச்சனை, இல்லை கூட்டு தொழில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸு நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல வந்து வடமேற்கு பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அங்கே வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற புரிதல். ஒவ்வொரு திசையும் ஒரு தனி நபரையும், ஒவ்வொரு திசையும் ஒரு நோயையும், ஒவ்வொரு திசையும் ஒரு வாழ்வியலையும் வச்சிருக்கு. அப்போ கரெக்டாக 16 திசைகளையும் நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிரந்தர தீர்வு. 16 திசைகளும் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை, என்கிட்ட பைசா இல்லை, இடிக்க முடியாது, உடைக்க முடியாதுன்னா அழகாக வீட்டுக்குள்ளே வீட்டு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி வுட் ஒர்க்கு அதிகபட்ச செலவு அந்த இடத்துல 5000 வரும் என்னோடய ஃபீஸை தவிர. அதை 16 திசைகளை நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல குறிப்பிட்ட திசையில் தலை வைத்து தூங்கி அதற்குண்டான சரியான அதாவது வழிபாடுகள். இப்போ வந்து ஒரு வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வடிவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன், அந்த அம்பாலை பிடிச்சிக்குங்க. அவங்கள செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எப்போதுமே ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா நம்ம ஒரு பேரண்ட்டு, ஒரு அப்பா அம்மாவை பார்க்க போனால் ஏதாவது ஒரு பொருள் கொண்டு போவோம். ஒரு முருகனை பார்க்க போகிறீங்க, ஒரு குழந்தை முருகன்கிறது ஒரு குழந்தை, நம்ம குழந்தைங்க மாதிரி. குழந்தைங்களை பார்க்கும்போது சும்மா வெறுங்கையில் போவோம், ஒரு சாக்லேட் கொடுப்போம் இல்லைங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு மலர்களோ ஒரு கனிகளோ ஏதாவது ஒன்று கொண்டு போய் அங்கே வந்து வழிபாட்டு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் காஞ்சி காமாட்சி அம்மனை பௌர்ணமி தினத்தில் வழிபாடு, பகல் நேரத்தில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு 11ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகணும். 11ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகணும். அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து வடிவுடையம்மனை செவ்வாய்க்கிழமை போயிட்டு 11 தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்றி 11 நெய் தீபங்கள்லையும் 6 கிராம்பு போட்டு ஏற்றிடணும். இது வந்து அங்கே வந்து அந்த அம்பாலோட அருளால் உங்களுக்கு அந்த வடகிழக்க சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அது போல இங்கெல்லாமே ஒரு ஏஞ்சல்ஸ் தான். வடகிழக்குக்கு உண்டான ஏஞ்சல் திருவொற்றியூர் வடிவுடையம்மன், தென்கிழக்கு காஞ்சி காமாட்சி, அவங்களுக்கு 11 நெய் தீபங்கள், அதே 6 கிராம்பு. அடுத்தது வடமேற்கு ஆஞ்சநேயர். நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் எங்கே உள்ள ஆஞ்சநேயரையும் கும்பிடலாம். இங்கே ஆழ்வார்பேட் பேங்க் ஆஞ்சநேயர் சூப்பராக ரிசல்ட் கொடுப்பார். சிறிய உருவம், மிகுதியான சக்தி பேங்க் ஆஞ்சநேயர் ஆழ்வார்பேட்டையில். அவருக்கு போய் 11 நெய் தீபங்கள் அந்த இடத்துல வந்து 6 கிராம்பு போட்டு. அதே மாதிரி தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு பழனி முருகன் அழகாக ரிசல்ட் கொடுப்பார். இல்லை சென்னை போன்ற இடங்கள்ல இருக்கவங்க Thiruporur Kandaswamy super result, excellent result. கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை அவங்க வந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை, அந்த வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக இறைவன் கொடுப்பார். அந்த மாதிரி விஷயங்களை ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒரு தெய்வம். திருப்போரூர் கந்தசுவாமிலாம் அவ்வளோ எக்ஸலண்ட், 6 அறுபடை வீடுகளின் ஒட்டுமொத்த சக்தி, அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு பாதிப்பில் இருக்கோம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், vastu கரெக்ட் பண்ண முடியலன்னு புரிதல் வந்துருச்சு. ஆனால் நமக்கு வாஸ்துவால் பயம் இருக்குது. உடனே தென்மேற்கு பாதிப்பா திருப்போரூர் முருகன் அல்லது பழனி முருகன், 2 இடத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு வாங்க, முருகனுக்குரிய நாள். அது போலவே வடகிழக்கு அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் செவ்வாய்க்கிழமை, காஞ்சி காமாட்சி பௌர்ணமியில் 11 தீபங்கள். அது bank Anjaneyar, Alwarpet Anjaneyar, bank Anjaneyar excellent result. எல்லா விஷயத்துக்குமே தடைகளை தகர்த்து அப்படி அடித்து நறுக்கிடுவார். அருமையான ஒரு தெய்வம். அவரை போய் 11 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நேரடியாக போகும்போது கிட்டத்தட்ட இப்போல்லாம் கன்சல்டிங் டைம் 2.5 hours, 2.5 மணி நேரம் நடக்குதுங்க. அதில் வந்து நம்ம நிறைய நம்ம சொல்லி கொடுக்குறோம். கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ரிசல்ட், வாஸ்துவும் சரி பண்ணுறோம், வாழ்வியலையும் சரி பண்ணுறோம், மலர் மருந்துகளையும் பயன்படுத்துகிறோம், சுவிட்ச் வேர்டு ஃபாலோ பண்ணுறோம், வழிபாடு கச்ச கச்சன்லாம் வழிபாடு பண்ண ஒரே வழிபாடு கோல் செட் பண்ணுறோம், சொல்லி அடிக்கணும்.
வாஸ்துவை கடந்து இவ்வளோ விஷயங்கள்ல வந்து நம்ம கவனம் செலுத்துறோம் அப்படின்னும் போது ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையில அத்தனை விஷயங்களும் வந்து ஒருங்கு சேர இந்த உங்களுடைய இந்த மெத்தட்ல வந்து கிடைச்சிரும்.
நிச்சயமா மலை போல இருந்த துன்பங்கள் பனி போல விலகிரும்.
நிச்சயமா. நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய வடிவங்கள்ல வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து பல இடங்கள்ல வந்து பயன்பெறும்.
நிச்சயமா நிச்சயமா.
அடுத்து வந்து நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து தொடர்ச்சியான தோல்வி அப்படிங்கிறது வரும்போது அவங்க அந்த தொழில் நிறுவனத்துல இருக்கிற வாஸ்துவை சரி பண்ணணுமா, அல்லது அவங்க குடியிருக்கிற வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணணுமா?
தொழில் நிறுவனத்தில் பிரச்சனை இருந்தாலும் வீட்டோட வாஸ்து தான் அங்கே வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நிற்கும். ஏன்னா இப்போ மலேசியாவிலேருந்து நம்ம வந்து ஏற்கனவே போய் பார்த்து கொடுத்த வீடு, அங்கே இப்போ வந்து புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டு நேற்றுக்கு அனுப்பியிருந்தாங்க, ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க, வீடியோலாம் அனுப்பியிருந்தாங்க. டைரக்ட் விசிட் தான் வரணும், இந்த மந்த் வரேன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு விஷயம், முன்னாடி நல்ல வீட்டில் அவங்கள சரி பண்ணி வச்சுட்டு வந்ததுங்க. இப்போ புதுசாக சொல்லாமலே வீடு வாங்கிட்டு இப்போ அந்த வீட்டுக்கு மாறி இருக்காங்க. மாறின பிறகு தொழிலில் வந்து பெரிய அடி. அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டிருந்தாங்க. ஃபோட்டோவில் பார்க்கும் பொழுதே அந்த இடத்துல வந்து வடகிழக்கு பில்டிங்கே வந்து வடகிழக்கு உள்வாங்கியிருக்கு. அதாவது தென்மேற்கு எக்ஸ்டென்ஷனு வடகிழக்கு உள்ளே போயிருக்கு, கட்டாயிருக்கு. அப்போ அந்த இடத்துல எல் கட்டு அப்படிங்கிறது வந்ததுனால தொழில் நிறுவனம் ஏற்கனவே வாஸ்துப்படி தான் இருக்குது, வாஸ்துப்படி இருந்த வீட்டை தான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். நல்ல இன்கம் வந்து திரும்ப போய் வாஸ்து இல்லாத ஒரு வீட்டை வாங்கியிருக்காங்க சொல்லாமலே. இப்போ பிரச்சனை வந்த பிறகு கேட்குறாங்க, பிஸ்னஸ்லாம் வந்து நீங்கள் சொன்னபடி நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம், பிஸ்னஸ் ரொம்ப டவுனாக இருக்குன்னா இப்போ இந்த வீட்டுக்கு எப்போ குடி வந்தீங்க அப்படின்னா 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகுதுங்கிறாங்க. இந்த வீட்டோட வடகிழக்கு கட்டானதுனால அந்த அதாவது பில்டிங் அவங்களோட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பில்டிங் சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே இந்த மைனஸ் வந்த உடனே வடகிழக்கு கட்டானோடனே ஒட்டு மொத்தமாக வருமானத்தை, தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை கட் பண்ணிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து அவங்க வந்து ஆன்லைன்லேயே தீர்வு கெடுக்கும்போது நேரடியாக தான் வரணும், நேரடியாக வந்து நான் கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிறிய விஷயங்களும் பெரிய தவறுகளை நமக்கு உருவாக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீட்டை கரெக்ட் பண்ணிவிட்டு பிறகு வாய்ப்பு இருந்தால் நம்ம வந்து அதிலே சரியாயிரும். அப்படியே எங்கே சரி ஆகலை அப்படின்னா தான் பிஸ்னஸ் பண்ணுற இடத்த நம்ம கரெக்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னா எல்லாருமே சொந்த இடத்துல வச்சுருக்கிறதுல ஒரு லைனாக இருக்கும். ஷாப்ஸ் எல்லாம் இப்போ வந்து மால்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், வீடுகளுக்கு கிழக்கும் வடக்கும் ஓப்பனாக இருக்கணும்னு சொல்கிறோம். எல்லா கடைகளும் எங்கே போகிறது, வடக்கும் கிழக்கும் ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு ஷாப்பிங் மாலில் நம்ம எப்படி கடை எடுக்க முடியும்? அப்போ அந்த இடத்துல முழுமையான வாஸ்து தீர்வு அப்படிங்கிறது வீட்டில் தான் இருக்குது. வீட்டை சரி பண்ணும் பொழுது அந்த பிஸ்னஸ் தொழில் நடக்கக்கூடிய இடத்துல சூப்பராக ரிசல்ட் கொடுக்க முடியும். அங்கே நிறைய ஃப்ரக்ரன்ஸ், நம்ம வந்து நிறைய மலர் மருந்துகள், நிறைய வந்து ஊதுபத்தி, சில பிஸ்னஸுக்குன்னெலாம் சில பத்திகள்லாம் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல என்ன கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ ரீசண்டாக ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தேன். ஒரு red colour paper red கலரில் எடுத்துங்க, அதில் வந்து ஒரு சுருள் பட்டை வச்சுருங்க. இதை வந்து மடித்து டெய்லி கேஷ் பாக்ஸில் வைங்க, அடுத்த நாள் இதை மாற்றிருங்க, அதை எங்கே குப்பையில் போடாதீங்க, ஒரு பேக்கில் போட்டு வைங்க, ஓடுற தண்ணியில் விட்டுக்கலான்னு சொல்லியிருந்தேன். 48 நாள் வச்சுக்கிட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி வீடு பக்காவாக கரெக்ட் பண்ணிட்டோம், அது ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்த கரெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வாஸ்து தவறில் இருக்குது. வாடகை கட்டடம், நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்த இடம், இவங்க வீடு மாறினதுனால அங்கே பிஸ்னஸ் தடைப்பட்டுருச்சு. அப்போ இந்த சிம்பிள் டெக்னிக்கை சொல்லி கொடுத்தேன். வீடு பக்காவாக வாஸ்துபடி இருந்ததுனாலையும் இது வந்து ஒரு தாந்திரிக் பரிகாரம், இதெல்லாம் கிரகத்தின் அடிப்படையில். அப்போ அந்த இடத்துல வந்து நல்லா ஃப்ளோ, மணி ஃப்ளோ நல்லா வருது. அந்த இடத்துல வந்து மேனிஃபெஸ்டேஷன் 6 கலர்ஸ் கொடுப்பேன், 6 கலர்ஸ். இந்த கலர்ஸை நல்லா உட்காந்து உங்கள் இடத்துல உட்காந்து நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு உங்கள் கடைக்குள்ளே இந்த செல்வ வளத்துக்கான இந்த கலர் உள்ளே வர மாதிரி ஒரு திசைக்கு ஒரு கலர் வச்சுருக்கேன். இந்த கலர் வந்து உங்கள் கடை முழுவதும் நிறையிற மாதிரி நீங்கள் கற்பனையாக நினச்சிக்கங்க. கற்பனையாக நினைக்கும் போது இந்த யூனிவர்ஸ் உங்களுக்காக வேலை பார்க்கும். நீங்கள் அமைதியாக இருந்து உங்களோட மூச்சு காற்றில் நீங்கள் வாசி யோகத்தில் நீங்கள் வந்து கவனத்தில் வைக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களோட கஸ்டமர்ஸ் அதிகமாகிறதும், நல்ல வருமானம் வர்றதும், அதுக்கப்புறம் வந்த பணத்தில் குறிப்பிட்ட ஒரு எண்களை நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க உங்கள் ராசிப்படி. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்போது நம்பிக்கையாக யாரெல்லாம் இந்த மேனிஃபெஸ்டேஷனை பண்ணிட்டு இந்த பக்காவாக வாஸ்துபடி உள்ள வீட்டில் தூங்குறாங்களோ அவங்களுக்கு 100% வெற்றிகள் கிடைச்சிட்டு தான் இருக்குது.
நிச்சயமாமா. அதாவது தொழில் அப்படின்னும் போதும் கூட நம்ம வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது நம்ம இருக்கிற வீட்டோட வாஸ்து தான் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே ஆழமா அதுக்கான சில பல வாழ்க்கையில நடந்த சம்பவங்களோட எல்லாம் சேர்த்து நடந்த பல விஷயங்களையும் வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தீங்க.
இதில் வந்துங்கம்மா இன்னொரு விஷயம் வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஞ்சல் பற்றி. அதாவது நமக்கு வந்து அடுத்தது நம்மளால் என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல, நம்ம நினைக்கிறது ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது, தொட்டதெல்லாம் தோல்வி அப்படிங்கிற மனநிலையில் இருக்கவங்க இந்த வாஸ்துவும் நினைக்கிறது இல்லை, ஜோதிடத்தை பார்த்து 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 அடுத்தடுத்த ஜோதிடரை பார்த்து மாற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவங்கவுங்க ஸ்டைலில் சொல்லுவாங்க, இவங்களுக்கு அந்த புரிதலும் வராது. டெய்லி வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி என் ராசிக்கு என்ன நடக்குது இதை தான் பார்த்துட்டு குழப்பிக்கிட்டே இருக்காங்களே தவிர அதுலேருந்து வெளிவர நல்லா இருக்கிற ராசிக்கு நல்லா இருக்குது மகிழ்ச்சி, நல்லா இல்லாத ராசிக்காரங்க என்ன பண்ணுறது? அந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட உதவியை நாடுறோம். என்னென்னா நம்மக்கிட்ட தான் அந்த சக்தி இருக்குது. ஒரு மனிதன் தான் ஒரு சிலையை கூட, தெய்வ சிலையை கூட உருவாக்குறான். அந்த கான்செப்டில் பார்க்கும்போது நம்மளோட சக்தி மிகப்பெரிய சக்தி, அதுவும் நம்மளோட ஆழ்மனதின் சக்தி வந்து அற்புதமான சக்தி. அந்த இடத்துல அதை நம்ம வந்து இந்த சப்கான்சியஸ் மைண்டை பயன்படுத்தி வெற்றியாளர் ஆக முடியும். இதில் குறிப்பாக நம்ம நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு ஒரு ஏஞ்சல் இருக்காங்க, நம்மளை சுற்றி வந்து குட்டி குட்டி தேவதைகள் இருக்கும். அதனால தான் நம்ம தப்பாக பேசினா கூட பெரியவங்க சொல்லுவாங்க அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா அது அந்த குட்டி தேவதை. நம்ம தப்பாக பேசினா ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அப்போ கெட்டதை பேசினாலும் அப்படியே ஆகட்டும், நல்லது பேசினாலும் அப்படியே ஆகட்டும். அதனால தான் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம் இப்படி சொல்கிறோம். பிறகு இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கார்டியன் ஏஞ்சல், நமக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுது. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஈகோ பார்க்குறோம். ஏன்னா இப்போ ஒருத்தர்கிட்ட போய் ஒரு உதவி கேட்டால் அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ, நம்ம உதவி கேட்டோம்னு சொல்லி வேறவங்க கிட்ட சொல்லுவாங்களோ, இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ஈகோ இருக்கும்போது நம்ம ஒரு தெய்வத்தை துணைக்கு கூப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு ஏஞ்சல், அதாவது ஸ்பிரிட்டு நித்திகா, நித்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. கூகுளில் அடித்தாலும் வருவாங்க அவங்க. அந்த ஏஞ்சலை வந்து நம்ம துணைக்கு கூப்பிடலாம். டெய்லியே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். காலையிலேயே நித்திகா, நம்ம வந்து நம்ம தமிழில், இங்கிலீஷ்லேயே சொல்ல வேண்டாம், தமிழ்லேயே சொல்லுவோம். நம்ம வந்து வடிவுடை அம்மா, காமாட்சி அம்மா, கன்னியாகுமரி அம்மான்னு நம்ம பிரார்த்தனை பண்ணி, அந்த மாதிரி நித்திகா தேவி அம்மா எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஆங்கிலம் படிக்க தெரிஞ்சவங்க, படிக்க உச்சரிக்க தெரிஞ்சவங்களா இருந்தாக்க spirit Nitika magic begin now அப்படின்னு சொல்லலாம். நித்திகா என் கூடவே இருங்க. நம்ம பிள்ளைங்கக்கிட்ட, நம்ம உறவுகள்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம அவங்கள பேசும் பொழுது அந்த எனர்ஜி எப்பவுமே நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். இது வந்து நான் வந்து ஒரு 3 ரொம்ப சூப்பராக உணர்ந்திருக்கேன்.
ஓ, உணர்ந்திருக்கிறீங்க நீங்க இதை?
நிறைய 3 மந்த்ஸாக என்னோடய கிளைண்ட்டுக்கெல்லாம் கொடுத்து ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட், நல்லா இருக்குது, நல்ல பாசிட்டிவாக வைப்ஸாக இருக்குது, நினைக்கிறது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்மளோட IBC bakthi நேயர்களுக்காக இந்த எபிசோடில் பதிவு வைக்கிறேன். எல்லாருமே நித்திகா தேவி பிடிச்சிக்கங்க, உங்கள் வாழ்க்கையில் அபாரமான வெற்றிகளை அடைவீர்கள். நன்றி.
நிச்சயமா. அதாவது ஒரு அழகா ஒரு ஏஞ்சலை பத்தி வர இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவலா வந்து பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ற மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க.
நிச்சயமா
நித்திகா அப்படிங்கிற அந்த தேவி, நீங்க அது ஒரு கடவுளை வணங்குறதுக்கு மொழி அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க தமிழ்ல கூப்பிட்டாலும் வருவாங்க, ஆங்கிலத்துல கூப்பிட்டாலும் வருவாங்க
கூப்பிடுங்க, எப்படி நான் அம்மான்னு கூப்பிட்டாலும் வருவாங்க, மம்மின்னு கூப்பிட்டாலும் வருவாங்க.
அப்படிங்கறத அழகா சொல்லியிருந்தீங்க. அடுத்து இந்த தெற்கு பக்கத்துல இருக்கிற இந்த மனைகள், தெற்கு பார்த்த மனைகளை வந்து ரெண்டாம் தர மனைகளாகவே சொல்றாங்க. இதுக்கான காரணம் இல்லை வாஸ்துல இது எப்படி இதை வந்து நீங்க இப்படி எடுத்துக்கிறீங்க?
நிச்சயமாங்கம்மா. 4 திசைகளும் நல்ல திசைகள். இதில் நிறைய பெரிய வெற்றியாளர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களோட வீடெல்லாம் தெற்கு பார்த்த வீடுகள் தான். வாஸ்து அங்கே கரெக்டாக இருக்கணும். தெற்கு பள்ளமாக இருக்கக்கூடாது, தெற்கு அதிக காலி இடம் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் கவனித்து சிறப்பாக தெற்கு பார்த்த வீட்டையும் அமைக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றியாளர்களாக, எல்லாம் கோடீஸ்வரர்களாக சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். திசையறிந்து செயல்பட வேண்டும், அவ்வளோதான். என்ன நம்ம வீட்டோட திசை என்ன, நம்ம வீட்டோட அமைப்பு என்ன. இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா வந்து ஒரு மனை வாங்குறீங்க, பல லட்சங்கள் போட்டு வாங்குறீங்க, ஒரு நல்ல தரமான இருப்பியல் வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு செக் பண்ணி வாங்க. நேற்றுக்கு ஒரு இடம் பார்த்தங்கம்மா, புதுசாக சைட்டு வாங்கிட்டு போரெல்லாம் போட்டுட்டு கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. பல நாள் ஏன் இதை வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது, பல முறை நாங்கள் வந்து அட்வான்ஸ்லாம் கொடுத்து கேன்சல் ஆயிடுச்சு, அதனால வந்து இதை வந்து அவசரமாக வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் உங்களை வாஸ்து இப்போ என்ன கையை கட்டி போடுறாங்க. நம்மளால் வந்து அதாவது அந்த பாத்திரமே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம ஒரு பொருளை வைக்க போகிற ஒரு பாத்திரத்தோட வடிவமைப்பு கரெக்டாக இருக்கணும். அப்போ அந்த மனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட அது வந்து சதுரமாக இருக்கா, செவ்வகமாக இருக்கா, அது வந்து 60க்கு 30ஆ, 30க்கு 60ஆ, இந்த மாதிரி ஒவ்வொரு அடிக்கணக்கு கிடையாது. ஒரு மனையோட அமைப்பு எப்படி இருக்குது, ஒரு ஏதாவது ஒரு பக்கம் இழுத்துருக்கும், எக்ஸ்டென்ஷன் இருக்கும். ஒரு இப்போ பார்த்த வீட்டில் தென்கிழக்கு வளர்ந்த மாதிரி இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் பண்ணி பண்ணுங்க, அந்த கொஞ்சம் இடம் வேஸ்டானா பரவாயில்ல அப்படின்னா, நாங்கள் இவ்வளோ பைசா கொடுத்து வாங்கியிருக்கோம், இதை எப்படி கட் பண்ணி வெளியில் விடுறதுன்னா, இந்த மாதிரி தென்கிழக்கோடு விட்டுட்டீங்க அப்படி தென்கிழக்கு இருக்கிற மாதிரி அப்படியே கேட்டு காம்பவுண்டு போட்டு நீங்கள் அதுக்குள்ளே வீடு கட்டுனீங்க அப்படின்னா சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுக்கு ஒரு நம்ம தான் உதாரணமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆயிரும். அதனால இந்த தவறு பண்ணவே கூடாது. பரவாயில்ல, இடம் வேஸ்டானா பரவாயில்ல, கட் பண்ணித்தான் ஆகணும். 0 1 2 3 நான் சொல்கிற மாதிரி காம்பவுண்டு போட்டு தான் ஆகணும். இது நான் உங்களை உரிமையாக கண்டிக்கிறேன், இது என்னோட உரிமை. நான் என்ன ஒரு குருவாக எடுத்து ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக என்னை மதித்து கூப்பிட்ருக்கீங்க, அப்போ நான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கணும், நீங்கள் இதை செய்து தான் ஆகணும். என்னோடய வாட்ஸ்அப்பில் வாங்க, நீங்கள் காம்பவுண்டு போடுறது எப்படி போட போகிறீங்க, உங்கள் பிளானை கொடுங்க, இந்த மாதிரி நான் வந்து வழிகாட்டுறேங்க. இந்த மாதிரி இடம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மூளை இழுத்து கட்டுறது, கட் பண்ணி கட்டுறது தான் தவறு. எல்லா 4 திசைகளும் நல்ல திசைகள். ஏன்னா ஒன்று இல்லைன்னா ஒன்று இல்லை. இப்போ வடக்கு மட்டும் வச்சுட்டு தெற்கு இல்லைன்னா அந்த வீடே கிடையாது. எல்லா மூலைகளும் தேவை.
அதாவது பலருக்கு பல அந்த கருத்துகள் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் ஒரு ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து நம்ம சில பழைய பொருட்கள், எங்களுடைய தாத்தா காலத்துல இருந்தே பயன்படுத்தின அந்த பொருட்களை வந்து நம்ம வந்து வீட்டுல நீங்க வைக்கக்கூடாதுன்னு நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆனாலும் அது எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப க்ளோஸ் டு the heart இருக்கும். அது வந்து வெளியில போடுறதுக்கு மனசு வராது. அது ஒரு ஒரு பூர்வீகமா நம்ம வச்சிருக்கோம், இது எங்களுடைய சொத்து அப்படிங்கிற மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வச்சிருப்போம். இதை வீட்டுல ஆக்சுவலி நம்ம எங்க வச்சா வாஸ்து பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கும்?
வாஸ்துக்கும் இந்த பழைய பொருட்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதெல்லாம் எனர்ஜி, பிராணிக் ஹீலிங் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு பொருளை 90 நாட்களுக்கு மேலே நம்ம அசைக்காமல் இருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு கெட்ட சக்தி, கெட்ட எனர்ஜி உருவாகுது. ஏன்னா அது வந்து தம்ப் ஆயிருது இல்லைங்களா? அப்போ அதுதான் அங்கே வந்து பிரச்சனைகளை கொடுக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாக இருக்கா போட்டு அடைச்சி வைக்காதீங்க. ஒரு வீட்டுக்கு மேலே, அதாவது ஒரு டாய்லெட்டுக்கு மேலே, ஒரு பூஜை ரூமுக்கு மேலே ஒரு பரணை போட்டு அதுக்குள்ளே பொருளை போட்டு அடைச்சி வச்சிங்கன்னா அது அப்படியே வருஷத்துக்கு வருஷம் கூட மாற்றாமல் அப்படியே கிடந்துச்சுன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வரும். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி லாஃப்டே வீட்டுக்குள்ளே போடாதீங்க. லோ ரூஃபே எங்கேயுமே போட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாரம்பரியமான பொருளாக இருக்கா, அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா அதாவது தேய்ச்சி கழுவி நல்லா நிறைய மெட்டு இதெல்லாம் இப்போல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, சபீனா அந்த மாதிரிலாம், அதெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி பயன்படுத்துங்க. என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து அதை பயன்படுத்துங்க, அல்லது அசைச்சாவது விடுங்க. தேவையானதை மட்டும் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து பழைய புக்ஸு, பழைய பேப்பரு, பழைய துணிகள் நம்ம 90 நாட்கள் பயன்படுத்தலை, சரி விட்டுருங்க. ஒரு வருஷம் நம்ம பயன்படுத்தாத துணியை திரும்ப நம்ம பயன்படுத்த போகிறோமா? அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு கிளியர் பண்ணுங்கள். வீட்டில் நெகட்டிவை, தேவையில்லாத விஷயங்களை, பொருட்கள் உங்களுக்கு பயன்படுற பொருளாக இருந்தால் அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. லோ ரூஃப் போட்டு அடைக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு ரூமு ஷெல்ஃபு போட்டு அடிக்கடி அதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். இது ஒரு தவறும் கிடையாது. அது போலவே என்ன தான் நம்ம சொன்னாலுமே கூட நிறைய வீடுகளில் இந்த பழைய பேப்பரு, பழைய புக்ஸு, பழைய துணி, இந்த கைப்பிடி அதாவது நம்மளோட சேனல்லேயே ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். கைப்பிடி துணிகள்லாம் வந்து ப்ளவுஸு, பனியனு இதெல்லாம் போடாதீங்க. காலுக்கு மிதியடிக்கு வந்து ப்ராப்பராக மிதியடி போட்டு அந்த மிதியடியை நல்லா சுத்தமாக வைங்க. இது எல்லாமே எனர்ஜியை டிப்ளீட் பண்ணுற விஷயம். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த பேண்ட்டு, இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் கால் மிதியடியாக போடாதீங்க. நிறைய சொல்கிறோம், பயன்படுத்துறதில்ல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்டன்ஸு. கண்டிப்பாக எல்லா ஜன்னல்களுக்கும் கர்டன்ஸ் போடணும். எப்படி போடணும், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி போடணும். அதில் குறிப்பாக இந்த கொடிகள் மாதிரிலாம் போட வேண்டாம்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு மேலே படுறதும் கொடி கேதுங்கிறோம். இதுவும் சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஸ்க்ரீன் வந்து அந்தந்த வீட்டு நபர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கலர்ஸ் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த கலரில் நீங்கள் ஸ்க்ரீன் போட்டுக்கங்க, இந்த வடிவமைப்பில் போட்டுக்கங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் குட்டி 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 குட்டியாக வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கறதா இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனிக்கணும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் விட்டுட்டு நேர்கொண்ட பார்வையோட கோல் செட் பண்ணி போகும்போது ஒவ்வொரு மனிதனும் மிகப்பெரிய உச்சக்கட்ட நிலையை அடைய முடியும்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது vastu அப்படிங்கிறத கடந்து இந்த காணொலியில வந்து நிறைய விஷயங்கள் குட்டி குட்டியா நம்ம எங்கெங்கெல்லாம் கவனமா இருக்கணும், என்னென்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்குள்ள எனர்ஜியை சர்வ் பண்ணிக்கலாம், பழமையான விஷயங்களை கூட எப்படி பராமரிச்சுக்கலாம், பராமரிச்சு நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விஷயங்களையும் வந்து தெளிவா விளக்கமா சொல்லியிருந்தீங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க எப்படியெல்லாம் லைஃப்ல வந்து முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருவாங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா. உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நற்பவி.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.